நீங்க மெடிக்கலுக்கு போங்க. தாயை அனுப்பிவிட்டு சிறுமியிடம் அத்துமீறல், பதற வைத்த பல் டாக்டர் மஜித். புதுக்கோட்டையில் தனது தாயுடன் பல்வலிக்காக சிகிச்சைக்கு சென்ற 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு பல் மருத்துவர் பாலியல் தொல்லை அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இவ்விவகாரம் தொடர்பாக சிறுமியின் தாய் அளித்த புகாரின் அடிப்படையில் பாலியல் தொல்லை கொடுத்த பல் மருத்துவரை புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட குற்றங்கள் அதிகரித்து வருவதும் பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் பள்ளிக்குச் சென்ற சிறுமிக்கு ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவமும், அதற்கு அடுத்ததாக ஒருவர் 10 பேர் கொண்ட சம்பவமும் அரங்கேறிய நிலையில் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இந்த சம்பவங்கள் ஏற்படுத்திய அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் சிகிச்சைக்கு சென்ற மாணவிக்கு மருத்துவரே பாலியல் தொல்லை அளித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு அப்துல் மஜீத்தை கைது செய்தனர். சிகிச்சைக்கு சென்ற மாணவியிடம் பல் மருத்துவர் சில்மிஷத்தில் ஈடுபட்டு தற்போது போக்சோ சட்டத்தில் கைதாகியுள்ள சம்பவம் புதுக்கோட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அப்துல் இதேபோல் சிகிச்சைக்கு வந்த வேறு நோயாளிகளிடம் இதேபோல் அத்துமீறினாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டையில் தனது தாயுடன் பல்வலிக்காக சிகிச்சைக்கு சென்ற 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிக்கு பல் மருத்துவர் பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இவ்விவகாரம் தொடர்பாக சிறுமியின் தாய் அளித்த புகாரின் அடிப்படையில் பாலியல் தொல்லை கொடுத்த பல் மருத்துவரை புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். புதுக்கோட்டை நகரப்பகுதிக்கு உட்பட்ட திருக்கோகர்ணம் மேல தெருவை சேர்ந்த பல் மருத்துவர் அப்துல் மஜித், வயது 36. இவர் திருக்கோகர்ணம் பகுதியில் பல் மருத்துவமனை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரது பல் மருத்துவமனைக்கு அதே பகுதியைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு படிக்கும் 17 வயதுடைய மாணவி அவரது தாயாருடன் பல்வலிக்காக சிகிச்சைக்கு சென்றார். அப்போது மாணவியின் தாயாரை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மருந்தகத்தில் மருந்து வாங்கி வர அனுப்பிவிட்டு அந்த மாணவிக்கு பல் மருத்துவர் அப்துல் மஜித் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவி உடனடியாக தனது தாயாரை தொடர்பு கொண்டு மருத்துவமனைக்கு உடனே வாருங்கள் என்று கூறி பின்னர் அங்கு நடந்தவற்றை மாணவி அவரது தாயாரிடம் அழுது கொண்டே கூறியுள்ளார். இதனை அடுத்து இது குறித்து மருத்துவரிடம் மாணவியின் தாயார் கேட்டபோது தெரியாமல் செய்துவிட்டேன் என்று பல் மருத்துவர் அப்துல் மஜித் தெரிவித்த நிலையில் உடனடியாக இதுகுறித்து மாணவியின் தாயார் புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
மேலும் இது போன்ற ட்ரெண்டிங் மற்றும் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Channel's Point யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.